ஜாக்கு அமைப்புலேருந்து என்ன செஞ்சாங்க, ஒரு விவாத அறைகூவல் விட்டுருந்தாங்க. விவாத அறைகூவல் இல்லை, நாங்கள் எதையும் சந்திக்க போகிறோம், உங்களை முறியடிக்க போகிறோம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. நாம் என்ன செஞ்சோம், விவாத அழைப்பு கொடுத்தோம். வாங்க, இது வீடியோ போட்டுருக்க வேணாம், நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம், விவாத அழைப்பு விவாதம் பண்ணிக்கிறோம்னு அவங்களையும் கூப்பிட்டோம். அவங்க என்ன செஞ்சாங்க, இது வரைக்கும் பதில் தரவே இல்லை. பதில் தராமல் அந்த ஃபோன் உரையாடல்களில் கேட்கும் பொழுது நாங்கள் அதுக்கு தயார் இல்லை, எங்களுக்கு அதுக்குரிய ஆட்கள் கிடையாது, அதில் எந்த ஒரு நன்மையும் கிடையாது என்று மறுத்து விட்டார்கள். அந்த மறுத்த ஆடியோவெல்லாம் எடுத்து உங்களுக்கு தாஜுதீன் பாய் இணைஞ்சிருக்காரு என்டிஎஃப் மீடியாவில் அது இருக்குது, நீங்கள் கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்ட அசத்தியத்தெல்லாம் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதுக்கப்புறம் இப்போ கமாலுதீன் மதனி, இந்த ஜாக்குடைய தலைவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அவர் ஒரு பதிவை போட்டிருக்காரு, வீடியோ போட்டிருக்கார். என்ன வீடியோ போட்டிருக்காருன்னு கேட்டால்,
ஏன் ஒதுக்க வேண்டும், காரணம் என்ன, இந்த சொல்லக்கூடிய விளக்கங்கள் இது சரியில்லையே, குர்ஆனுக்கு இது முரணாக தெரியவில்லையே என்று யாராவது விளக்கம் கொடுத்தால், கவுண்டர் கொடுத்தால் அவருடைய சுயமரியாதை பாதிக்கக்கூடிய விதத்திலே அவர்களை அவமானப்படுத்துறதும், அவர்களை பேச விடாமல் ஆக்குறதும், அவர்களை மட்டம் தட்டி பேசி வீதிக்கு வந்து அவர்கள் விளக்கங்கள் சொல்ல கூடாத அளவுக்கு அவர்களை விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலையிலே உள்ள கொள்கை குழப்பவாதிகளும் இன்றைக்கு என்ன செய்தார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஜாக்கில் உள்ள ஆட்கள் என்ன செய்வாங்க, இந்த கோமாளித்தனத்தை எண்ணி சிரிப்பாங்க. ஏன்னு கேட்டால், தரக்குறைவாக விமர்சித்தது யார்? நான் வந்து நூஹு நபி சமுதாய சம்மந்தப்பட்ட ஹதீஸ் சரியில்லைன்னு சொல்கிறேன். அதுக்கு ஜாக்கு சார்பாக நீங்கள் மறுப்புன்னு கொடுக்குறீங்க. அந்த மறுப்பில் உளறல் தனியாக இருந்தது. அந்த மறுப்பில் நீங்கள் என்ன நாகரிகமாக பேசுனீங்க? முட்டாள் நீங்கள், மடையன்டீங்க, குரான் தெரியாதவன்டீங்க, ஈமான் இல்லாதவன்டீங்க. அப்போ எல்லா கீழ்த்தரமான வார்த்தைகளையும் கண்ணியமாக விமர்சிப்பாங்களாம். நம்ம அவங்கள மானத்தை வாங்குற மாதிரி பதில் சொல்லிடுவோமா? சிரிக்க மாட்டான் யாராச்சும். ஒருத்தர் பதிவே போட்டிருந்தார், இவருடைய பேச்சில் வந்து என்னென்ன வார்த்தைகள் எண்ணி போட்டு இவ்வளோ வசவு வார்த்தைகள் இருக்கிறது ஒரு சின்ன ஒரு பதிவில் என்னை திட்டக்கூடிய பைத்தியக்காரன், கிறுக்க, முட்டாள் என்னென்ன இருக்க சொற்பிரயோகங்கள் இருக்குமோ அத்தனையும் பேசக்கூடிய ஒரு கூட்டத்தில் இருந்துக்கிட்டு துணிஞ்சு புழுகிறார். அதே மாதிரி வந்து மண்ணடியில் 1987 2018 நடந்த பொதுக்கூட்டத்தில் என்னைய பற்றி கழுவி கூத்துனாரா இல்லையா? ரூமுக்குள் அடைந்து கூட்ட போகிறார், யாருமே இல்லை, ஆதரவு இல்லை அவருக்கு, கேவலப்பட்டு நிற்கிறார், திருந்தி மன்னிப்பு கட்டி எங்கள்கிட்ட வந்து சேரு இப்படின்னு பேசுனியா இல்லையா? இது தரக்குறைவான வார்த்தை இல்லையா? நான் அதுக்கு பதில் போட்டேன்ல, விவாதத்தை நேரடியாக சந்திப்போம் வா, நீ சொல்கிறது சரியாக இருந்தால் 2018 நான் வந்து கடிதம் போட்டேன். அந்த கடிதத்துக்கு என்ன பதில் போட்ட? எவ்வளோ திட்டி எவ்வளோ இழிவு. அந்த கடிதத்தை நீ தான் பரப்பிட்டு இருக்க. இப்போ அந்த கடிதத்தை நான் பார், கமாலுதீன் மதனி வந்து அந்த கடிதத்தை பார்க்கணும், ஒருத்தனை விட்டு பதில் போட வச்சுங்களா அதை பார்க்கணும், நான் போட்ட பதிலையும் பார்க்கணும். ஒரு நோட்டை வச்சுக்கிறோங்க, நான் என்னென்ன தரக்குறைவாக சொன்னேன்னு குறிங்க, உங்கள் சார்பில் என்னென்னலாம் கேவலமாக பேசியிருக்கிறாங்கன்னு அதையும் குறிங்க.
அப்போ இதை கமாலுதீன் மதனி வந்து நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம், நாங்கள் அவருடைய வாதத்துக்கு பதில் சொல்ல போனால் எங்களை இழிவுபடுத்துகிறாருன்னு சொல்கிறாரு, இது உண்மையா? அதையெல்லாம் நான் எடுத்து போட்டால் டைம் அதிகமாக போயிடும். உங்களுக்கு தெரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். இந்த அப்பாஸ் அலிங்கிறவனை வச்சு பேச விட்டாங்களா, அதில் உள்ள வசவு வார்த்தைகள் இருந்துச்சா, வாதங்கள் இருந்துச்சா? எல்லாம் வசவு. இந்த நூறு முகமதுங்கிற ஒரு பேரில் கடிதம் போட்டாங்களே, அந்த கடிதத்தில் வசவு இருந்துச்சா, வாதம் இருந்துச்சா? அவ்வளவும் ஏச்சி பேச்சு இழிவுபடுத்தக்கூடிய சொற்கள். எங்களிடத்துல மண்டியிட்டு பாடம் கற்க வாங்கங்கிறான். இவன்ட்டு நம்ம போய் மண்டியிட்டு ஜாக்கு ஆரம்பிக்கும் போதே இல்லாதவன் நேற்று வந்து சேர்ந்தவன் எனக்கு என்ன செய்கிறான், நீ வந்து உனக்கு விருப்பம் இருந்தால் என்னிடத்துல மண்டியிட்டு என்கிட்ட வந்து படித்துக்கொள், இப்படியெல்லாம் பேசுனது வந்து தரக்குறைவு இல்லைங்கிறார். யார்? கமாலுதீன் மதனி அந்த மாதிரி பேசுகிறார்.